அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அதாவது சூரா அன்ஆம் நூத்தி இருபத்தஞ்சாவது வசனம், சூரா அன்ஆம் நூத்தி இருபத்தைந்தாவது வசனத்துல நீங்க பார்க்கலாம். ஃபமையுரில்லாஹு ஐயஹ்தியஹு, யாருக்கு அல்லாஹு தாலா நேர்வழி காட்ட விரும்புகிறானோ அவனுக்கு என்ன செய்யணும்? இப்ப நேர்வழி காட்ட அல்லாஹ் விரும்புறான், நபிமார்களை அனுப்பிக்கிறான், வேதத்தை கொடுத்துக்கிறான். அவனுக்கு நேர்வழியை அல்லாஹு தாலா அவன் ஏற்றுக்கொள்ள வைக்கணும்டா அல்லாஹு தாலா சொல்றான், ஒருவனுக்கு நாம் நேர்வழி காட்ட விரும்பினால் யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்குகின்ற அமைப்பில் அவனது உள்ளத்தை நாம் விரிவுபடுத்துவோம் அப்படின்றான். யஷ்ரஹ் சத்ரஹு, நான் சொன்னேன் ஏற்றுக்கொள்ளலண்டு, ஏற்றுக்கொள்வதற்கு அவனோட உள்ளத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? விரிவுபடுத்தும். அப்ப முதலாவது அவனோட உள்ளத்துல என்ன நடக்குதுண்டா அல்லாஹ் தாலா இஸ்லாத்தை கொண்டு போய் அவனுக்கு சேர்க்கிறதுக்கு உள்ளத்தை தாராளமான ஒரு இடத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? கொண்டு போறான். அந்த செய்தி அவனோட உள்ளத்துக்குள்ள அப்பதான் போகும். மூடி வச்சிருந்தா என்ன செய்யாது? போகாது. உள்ளத்தை தாராளமான இடத்துக்கு போன உடனே அவனுக்கு அந்த நேர்வழி என்ன செய்து கிடைக்கிறது. வமை யுரித் ஐயுதில்ல, யாரையாவது வழி தவற செய்தால், அல்லாஹு தாலா யாரையாவது வழி வழி தவற செய்ய நாடினால் யஜ்அல் சத்ரஹு தையிகன் ஹரஜன், அவனது இதயத்தை நெருக்கடியான உள்ளமாகவும் மிக நெருக்கடியான சூழ்நிலையிலும் அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். அல்லாஹு தாலா அவனுக்கு நேர்வழியை தடுக்கணும்னா அல்லாஹு தாலாவுடைய அந்த நடைமுறை எப்படி இருக்கணும் என்று சொன்னால், அவனுடைய அநியாயத்தின் காரணமாக அவனது அத்துமீறலின் காரணமாக ஒரு நேர்வழியை அல்லாஹ் தடுக்க போறான். தடுக்கிறன்னா அவனை முதலாவது செய்யறது என்ன? யஜ்அல் சத்ரஹு, அவனோட உள்ளத்தை என்ன செய்யறான் அல்லாஹ்? தையக், நெருக்கடியான உள்ளமாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? மாற்றுகிறான். அது அல்லாஹ் சொல்ற டைம்ல எப்படி சொல்றான்னு சொன்னால், கஅன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, வானத்தில் பயணிப்பவனைப் போல, வானத்தில் ஏறி செல்கின்றவனைப் போல அவனது உள்ளத்தை அல்லாஹு தாலா நெருக்கடிக்குள்ளாக்குகிறான். உதாரணத்தை பாரு, நான் சொன்னேன் என்ன, அதாவது ஒரு ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த குறுகிய நிலைப்பாடு உள்ளத்தை அவனுக்கு என்ன செய்யும்? சட ரீதியாகவும் என்ன செய்யும்? சுருக்கும். இப்ப அல்லாஹு தாலா சொல்ற உதாரணம் என்ன உதாரணம்? சட ரீதியான ஒரு உதாரணம். சட ரீதியான உதாரணம்னா பிராக்டிக்கலா பிசிக்கலி நம்ம பார்க்கிற உதாரணம். கண்ணமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, அவன் வானத்துல ஏறி செல்வதை போல. இப்ப நம்ம மேலுக்கு போக மேலுக்கு போக என்ன நடக்கும்? உள்ளம் சுருங்கிட்டே போகும், உள்ளம் சுருங்கிட்டே போகும். நம்ம ஆக உச்சத்துக்கு போயிட்டோம்னா உள்ளம் என்ன செய்யும்? மூச்செடுக்க நிறைய கஷ்டப்படும். கட்டாயம் என்ன வேணும்? ஆக்சிஜன் வேணும். அப்போ ஆக்சிஜன் இருக்கிறது கீழே தான். மேலே போக மேலே போக அவனுடைய தன்மை என்ன செய்யும்? குறைந்து கொண்டே வரும். மூச்செடுக்க முடியாத ஒரு தன்மை அவன் என்ன செய்வான்? உணர்வான். அது போல இவன் உள்ளத்தை நான் மாத்திடுவோம். எப்படி காற்றை அது சுவாசிக்காதோ அதே போல இவன் கருத்தை சுவாசிக்க மாட்டான். இந்த உள்ள நெருங்கிறவங்களே அடுத்தவன் கருத்தை என்ன செய்ய மாட்டான்? சுவாசிக்க மாட்டான். அது போல நம்ம உள்ளத்தை மாற்றி விடுகிறோம். கதாலிக யஜ்அலுல்லாஹு ரிஜ்ஸ அலல்லதீன லா யுமினூன், ஈமான் கொள்ளாதவர்கள் மீது இவ்வாறே அல்லாஹு தாலா அசிங்கத்தை இடுகிறான், ஆக்கி விடுகிறான். அப்ப அசிங்கம் என்றால் அல்லாஹ் நெருக்கடியான ஒரு உள்ளம் ஏற்படுவது. இப்ப நான் சொன்னேனே, ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தேவை? தாராளமான உள்ளம் தேவை. ரெண்டு பேரும் டிஸ்கஷனுக்கு உட்கார்ற கொலையை இவன் உள்ளத்தை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிடுறான். ரெண்டு ரெண்டு லொண்டு குட்டுத்துட்டு தான் நம்ம வாரது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துடுறான்.
ஏதாவது வீட்டு பிரச்சனை குடும்ப பிரச்சனை உட்கார்ற டைம்ல என்ன சொல்லட்டு பாப்போமே அப்படின்னு. இப்ப முதல்ல என்ன செஞ்சாரு, க்ளோஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு பிறகு பேசி என்ன, நம்ம அப்படியான ஆக்கள்கிட்ட ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, சொல்வது பயனளிக்குமாக இருந்தால், ஞாபகப்படுத்த பயனளிக்குமாக இருந்தால் ஞாபகப்படுத்துங்கள். சிலர் வந்து ஞாபகப்படுத்தாதவன் ஒருத்தர் வந்து உட்கார்றார். இந்த கந்தூரி கத்தங்கள் பிதஅத்து ஷிர்கு என்று ஒருத்தர் விளங்கப்படுத்திருக்கிறார். ஒரு அரை வர விளங்கப்படுத்துறார். விளங்கப்படுத்தி முடிஞ்சு அவரும் வாதிக்கிறார். ஒரு அரை ஒரு புறம் அவர் சொல்றாரு, நரகத்துக்கு போனால் நான் இதை விட மாட்டேன்றார். நான் நரகத்துக்கே போனாலும் இதை விட மாட்டேன். அவர் சொன்னார், இதை ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்லிக்க நான் பேசிக்க மாட்டேன். ஏன்னா எங்கட தலைப்பே நீ நரகத்துக்கு போகக்கூடாது, நான் நரகத்துக்கு போகக்கூடாதுன்றதா. நான் நரகத்துக்கு போனாலும் விடமாட்டேன்ற கொள்கையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த டைம் என்ன செய்யாது, வேஸ்ட் ஆகிக்காது. நான் வேற வேலையில் என்ன செஞ்சிருப்பேன், பார்த்திருப்பேன். இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு எந்த டிஸ்கஷனை நம்ம வைத்தாலும் சரி, அல்லது நம்மகிட்ட மட்டும்தான் ஹக் இருக்கு, எதிர்த்தரப்பில் உள்ளவன்ட்டு என்னது ஹக்குண்டுக்கு வாய்ப்பே இல்லை என்ற அமைப்புல யார் பேசினாலும் அவர்களோட பேசி என்ன எந்த பிரயோஜனமும் இல்லை என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். இதை அல்லாஹ் தாலா சொல்றான். உண்மையை ஏற்க முடியா மாத்திரம்னா அல்லாஹ் முதல்ல என்ன செஞ்சிடறான், வானத்துல போகின்றவனை போல நெருக்கடிக்கான உள்ளத்துல அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அதவனை ஆக்கி விடுகிறான் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, இதே மாதிரி இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளுதலுக்கு உள்ளம் விரிவடையணும் என்பதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணத்தில் உண்டு. சூரா நஹல் நூத்தி ஆறாவது வசனம், மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி, ஈமான் கொண்ட பின்னால் யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறாரோ, ஈமான் கொண்ட பின்னால் யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறாரோ, இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், நிர்பந்த நிலையிலே தவிர, உள்ளம் ஈமானை முழுமையாக ஏற்ற நிலையில் நிர்பந்திக்கப்பட்டவரை தவிர யார் குஃபருடைய வார்த்தையை சொல்லுகிறாரோ, அப்ப யாருக்கு அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான்? நிர்பந்திக்கப்பட்டுட்டான், உயிர் போற அளவுக்கு நிர்பந்தமாகிட்டு அதனால குஃபர் வார்த்தையை சொல்றான். இவனை தவிர மற்றவர்கள் யார் ஈமானுக்கு பின்னால் நிராகரிக்கிறாரோ அவருக்குரிய தண்டனையை சொல்ற டைம்ல அல்லாஹ் தாலா சொல்றான், வலாக்கின் மன் ஷரஹ பில் குஃப்ர், யார் குஃபிரிலே தாராளத்தை காட்டி அந்த வார்த்தையை பேசுகிறாரோ, குஃபுர்ல தாராளமாக நடந்து கொள்கிறாரோ, குஃபுர்ல விரிவான உள்ளத்தோடு அவர் என்ன செய்கிறாரோ இந்த வார்த்தையை சொல்கிறாரோ, நாங்கெல்லாம் என்ன சொல்றான், கெட்டதுல உள்ளம் என்ன செய்யுது? அப்ப நல்ல முறையில புரிஞ்சுக்கொள்ளணும், கெட்டதுலயும் உள்ளம் தாராளமா என்ன செய்யும் இருக்கு, வீண் விரயத்துல தாராளமா இருக்கு. அதே போல என்ன இந்த வீட்டுல தாராளமா நடந்து கொள்ற ரெண்டு பேர்ல தொழாம இருக்கிற டைம்ல தாராளமா இருக்கும், பிரச்சனை நீங்க விரும்பினத்தை செய்யுங்க, உங்களோட சுதந்திரம். இதுவும் தாராளமானவர் தான். நீங்க தொழுறது தொழாதுன்னு உங்களோட சுதந்திரம், அது உங்களோட என்னது என்ன உங்களோட ரைட்ஸ் அப்படின்னு சொல்றோம். தாராளமானவன் தான் அவனும், என்ன தாராளமானவன் தான். ஆனா எதுல தாராளமானவன்? குஃபுர்ல தாராளமானவர். குஃபுர்ல தாராளமானவர். வீட்டுல என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாவம் நடந்தாலும் பரவாயில்ல, எது அநியாயம் நடந்தாலும் பரவாயில்ல விட்டு ஒருத்தர் விட்டு வைக்கிறாருன்னு வைங்களே, அவர் என்ன தாராளமானவர். அவர் என்ன தாராளமான, எதுல தாராளமானவர்? கெட்டதில் தாராளமானவர். எனவே விரிவடைந்த உள்ளம் அதிகமாக நல்லதுக்கு உபயோகப்படுத்தப்பட்டாலும் கெட்டதுக்கும் என்ன செய்து Qur'an உபயோகப்படுத்துகிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஃபஅலைஹிம் கதபும் மினல்லாஹி வலஹும் அதாபுன் அதீம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலாக்கின் மன் ஷரஹ பில் குஃப்ரி சத்ரன், உள்ளத்தால் யார் தாராளமாக இதுல நடந்து கொள்கிறாரோ, எதுல குஃப்ர்ல தாராளமாக நடந்து கொள்கிறாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய கோப பார்வை உண்டாகும், கோபம் உண்டாகும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றதை பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, அதாவது அத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா அருள்களை சொல்லி காட்டுறான். சொல்லி காட்டுற டைம்ல அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியை உமக்காக உமது உள்ளத்தை நாம் விரிவாக்கவில்லையா, விசாலப்படுத்தவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக், உமது சுமையை உம்மை விட்டும் நாம் நீக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்டுட்டே போறான். அதுல முதல் அருளா ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? அலம் நஷ்ரஹ் லக சதரக், உமது உள்ளத்தை நாம் விரிவுபடுத்தவில்லையா, விசாலப்படுத்தவில்லையான்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். அப்படின்னா அஹ்லாக்குக்காக நல்ல உண்மையை ஏற்றுக்கொள்வதற்காக வஜதக வால்லன் ஃபஹதா, உம்மை வழி தவறியவராக கண்டு அல்லாஹு தாலா நேர் வழியில் என்ன செஞ்சான், அல்லாஹு தாலா ஆக்கினான். இதெல்லாம் ஷரஹ் சத்ர். அதே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறார், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி. அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான் என்ன, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். எனவே ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்வதில் உள்ளம் விரிவடைதல் என்றது மிக பிரதானமான பகுதி. எப்பொழுதுமே நீங்க எந்த ஒரு டிஸ்கஷன், குடும்ப டிஸ்கஷன் ஆகிக்கலாம், வாதங்களாக இருக்கலாம், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கலாம், ஒரு கருத்து பரிமாறலாக இருக்கலாம், நீங்க பேத்து உட்கார்ற டைம்ல எதிரில் உள்ள உண்ட அஹ்லாக்க நீங்க தேட வேண்டாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்னா, அவர் சொல்ற மாதிரி சொன்னா நான் ஏத்துக்கொள்ள போறேன், இவர் சொல்றதுக்கு காதுக்குள்ளே வாங்க, அது உண்மை. ஆனா நீங்க அவனை விட தாராளமா இருங்க, ஒரு விரிவடைந்த உள்ளத்தோட இருங்க. அவர் சொல்ற விதத்தை விட்டுட்டு அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தாராளமாக இருந்தீங்கன்னா நிறைய டென்ஷன் இல்லாம போயிடும், நிறைய டென்ஷன் இல்லாம போயிடும். சாதாரணமாக இந்த வைஃப், அது வைஃபோட அந்த இங்கே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்களே, ஸ்கைப்பில் பேசுறதுக்கு உட்காந்து என்ன இந்த லேப்டாப்பை தூக்கி அடிச்ச பாட்டியெல்லாம் இருக்குது. எதுக்கு ஸ்கைப்பில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வாரத்துக்கு இவர் அஸ்ஸலாமு அலைக்கும் அவங்க சுகமாகிக்கிறாங்களா நல்லா ஆகிக்கிறீங்களான்னு கேட்க, அது பிறகு பதில் மாறி மாறி வரும் தானே, கொஞ்சம் ஸ்லோவாயினா. அதில் நான் என்ன கேட்குறேன் நீ என்ன செய்கிறான்னு நெட்வொர்க் பிரச்சனையை கொண்டு வந்து வீட்டில் என்ன காட்டி பிரச்சனையில இந்த மாதிரி நபர்களோட டிஸ்கஸ் பண்றது இவ்வளோ பெரிய பாரம் சொல்லுவாங்க. நீங்க பாரம் என்ன காரணம், அவன் எது என்ன இருக்கிறேன்னு புரிஞ்சு கொள்றதே அவனுக்கு என்ன ஒரு கஷ்டமான நிலை இடத்தை நம்ம பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் ஒருத்தர் கோவப்படுறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாரு, ஒரு வார்த்தை சொன்னா அவருக்கு என்ன செஞ்சிடும், கோபம் போயிடும். ஒரு சஹாபி போய் அதை சொல்றாரு, நான் என்ன பைத்தியக்காரனான்னு அவர் கேட்டார். நீங்க அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொன்னா உங்களோட கோபம் போயிடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னா, நான் என்ன பைத்தியக்காரனான்னு கேட்கிறாரு. அப்ப அது என்ன நடக்கும்? அதான் கோபத்துல உச்சகட்டம் வந்தா முன்னால ஏசுறவனுக்கு பதிலா யாருக்கு ஏசிக்கிறது, தனக்கே ஏசிக்கொள்வான். நான் கொலகாரன் கவனமா இருன்னுவான், எனக்கு ரெண்டு முகம் இருக்கு தெரியுமான்டுவான், என் பழைய வாழ்க்கை உனக்கு தெரியுமான்னு கேட்பான். இது நல்லதா? இது அவன் கோபம் உச்சகட்டம் வந்த உடனேயே அவனோட உள்ளம் என்ன செஞ்சிருது, தையக், நெருக்கடியான இடத்துக்கு வந்துருது. அதுக்கடுத்த பைத்தியம் தான் அவன். அவன் கேட்ட வார்த்தை ரசூலாங்கடைய, அவர் கேட்ட வார்த்தை ரசூலாங்க அந்த வார்த்தைக்கு உண்மையா கேட்டீங்க, நான் பைத்தியம் பைத்தியம் தான் என்ற நிலை அவர் அடைகிறாரு. ஜுனூனை என்ன செய்றாரு, அவர் அடைகிறாரு. எனவே நம்ம பைத்தியமாக இன்னொருத்தர் பார்க்கிற நிலைமைக்கு நம்ம வராமல் இருக்கணுமா இருந்தா நம்ம என்ன செய்யணும், தாராளமான விரிவான ஏற்கத்தக்க ஒரு உள்ளத்தோட நம்ம என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, அப்ப இது ஒரு மிக முக்கியமான நிலை. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றில் நம்ம அடுத்த பகுதியை பாருங்க. இப்ப ஏற்றுக்கொள்ளல் என்ற பகுதி இது, ஏற்றுக்கொள்ளல் பகுதி. எதிர்கொள்ளல் இருக்குதே, எதிர்கொள்றதுக்கும் உள்ளம் தாராளமாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்றதுக்கு அதே மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்திகளை பாருங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், இத்ஹப் இலா ஃபிர்அவுன், ஃபிர்அவுனிடத்தில் செல்லுங்க. மூசா அலைஹிஸ் அதாவது புதுசாக ஒரு மன்னனை ஒருத்தர் எதிர்கொள்ள போறாருன்னு வைங்களேன், அவரை வந்து ஃபேஸ் பண்றதுல கொஞ்சம் இறக்கம் கூட நமக்கு அது என்ன, சில வேளை நல்ல முறையில் நடக்கலாம், வாய்ப்பு இருக்கேன்னு கூட தெரியலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே சந்திச்சிட்டாரு. அவருடைய வாழ்க்கையுடைய பிரச்சனை ஆரம்பிக்கிறது அங்கிருந்தான். அவரோட லைஃப் தலைகீழாக மாறுறது எங்கிருந்து? ஃபிரௌனுடைய சப்ஜெக்ட்ல இருந்து. அவ்வளவு கொடுங்க, தன்னையே குழந்தையிலிருந்து கொல்றதுக்கு எதிர்கொண்டவனோட போறான். அதுக்கு பின்னால வய அதாவது வளர்ந்த பின்னால கொல்றதுக்கு தேடிக்கின்ற ஃபிரௌன்ட்ட போறோம். தன் கடவுள் என்ற ஒரு பகுதியே இல்லை என்று ஒமா ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் என்ன அப்படின்னு கேட்கிறான். அப்படின்னு அந்த கன்செப்டே என்ன அப்படி என்னன்னு கேட்கக்கூடிய ஒருத்தனை ஃபேஸ் பண்ண போறோம்டா, கருத்து ரீதியாகவும் செட் ஆகாத ஒரு ஆள், கொடுமையிலையும் உச்சகட்டத்துக்கு ஒரு ஆள், கடவுள் என்று தன்னை அறிவிச்சவன்ட்ட பேச பண்ண எப்படிப்பட்ட ஒரு மனநிலை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன செய்யும் இருக்கும். அப்ப சொன்ன உடனே அல்லாஹ் தாலா சொல்றான், இத்ஹப் இலா ஃபிரௌன இன்னஹு தகா, ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள், அவன் அத்துமீறி விட்டான், அவன் வரம்பு மீறி விட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, முதலாவது சொல்ற, யா அல்லாஹ் எனது உள்ளத்தை எனக்கு விசாலை, எதிர்கொள்வதற்கு தாராளமான உள்ளம் வேண்டும், விசாலமான உள்ளம் வேண்டும். விசாலமான உள்ளம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை எதிர்கொள்வோம், நமக்கு வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொள்வோம், நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்வோம், நமக்கு வரக்கூடிய துன்பங்களை எதிர்கொள்வோம், சமூக ரீதியாக அரசாங்க ரீதியாக எதிர்கொள்வோம். அப்போ நம்ம நாடுகளில் இருக்கிறோம்னு வைங்களேன், நமக்கான ஒரு உரிமையான ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போறோம். செய்ய போற டைம்ல நம்ம அத்து மீறல, வரம்பு மீறல, தீவிரவாத சிந்தனைக்கு போகல, ஆனா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள நம்ம செய்ய போறோம். சிறையில் அடைச்சிருவான், அப்படி அப்ப அதை விட்டுருவோம் அப்படின்னு இந்த பாட்டியை வச்சு எப்படி என்ன செய்யறது விளங்கிட்டா? எதுவுமே செய்யலாது. நீ அத்து மீறல, தீவிரவாதம் செய்யல, வரம்பு மீறல, ஆனா ஒரு உரிமையான ஒரு விஷயத்தை நீ செய்ய போற டைம்ல சிறையில அடைச்சிருவான்றதுக்கு பயப்படுறவன் ரப்பிஷ்ராலி இதுவா கேட்டு பிரயோசனம் இல்லை. என்ன பிரயோசனம் இல்லைன்னா, எதிர்கொள்ளல் என்ற ஒரு பகுதியில ஒன்றுதான் நல்ல மக்கள் சந்திச்சது என்ன சிறைச்சாலை என்றது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து பல அறிஞர்கள்ல இருந்து அவங்க எல்லாம் என்ன அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செஞ்சு அநியாயம் செஞ்சு அதுக்குள்ள போனாங்க. அதாவது அவரவர்களுடைய கருத்து சுதந்திரத்தால் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உள்ள போனாங்க. எதிர்கொள்வதற்கான மனநிலை எப்ப வரும்? கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, யா அல்லாஹ் எனது உள்ளத்தை எனது விரிவுபடுத்தி. யார் எதிர்கொள்ள போறது? எகிப்து அரசாங்கத்தை, எகிப்து அரசாங்கத்தை, எகிப்துடைய மன்னரை எதிர்கொள்ள போறோம். எதிர்கொள்ள போற டைம்ல அங்க போய் கருத்தை வைக்க போறோம். அந்த கருத்தை வைக்க போற டைம்ல அவன் என்ன செய்யலாம், அத்து மீறலாம், கொடூரமா நடக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல ஒரு மனிதனுக்கு முதலாவது தேவை என்ன தெரியுமா? கால ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி, என்ற உள்ளத்தை விரிவுபடுத்துவாயாக. வயஸ்ஸிர் லி அம்ரி, எனது காரியத்தை இலகுபடுத்துவ. காரியம் எது? நுபுவத், அவர் மீது கடமை, அதை இலகுபடுத்துவாயாக. வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி, என்ற நாக்கிலே உள்ள முடிச்சை அவிழ்ப்பாயாக, எனது நாவிலே உள்ள முடிச்சை அவிழ்த்து விடுவாயாக அப்படின்றார். ஷரஹு சதர், உள்ளம் விரிவடைதல். அவர் என்ன சொல்றாரு? என நாக்கிலே உள்ள ஒரு முடிச்சை என்ன செய், அவிழ்த்து விடுவாயாக. யஃப்கஹு கௌலி என்ற வார்த்தையை விளங்கிக் கொள்வதற்காக உள்ளத்தை விரிவுபடுத்தணும், என்ற காரியத்தை இலகுபடுத்தணும். நாக்கில் உள்ள முடிச்சை என்ன செய்து விடு, அவிழ்த்து விடு. எதற்காக? என்ற வார்த்தை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, எனது குடும்பத்திலே இருந்து ஒரு சகோதரனை எனக்கு என்ன செய், அதாவது எனக்கு ஒரு உறவை என்ன செய் ஏற்படுத்து, ஒரு துணையை ஏற்படுத்து. ஹாரூன அஹி, என் சகோதரன் ஹாரூனை எனக்கு என்னது துணையாக ஏற்படுத்து. உஷ்துது பிஹி அஸ்ரி, என வாழ்க்கையை அதன் மூலமாக, எனது பயணத்தை அதன் மூலமாக என்ன செய், அதாவது பலப்படுத்து. வ அஷ்ரிகுஹு ஃபி அம்ரி, எனது காரியத்திலே அவர் அவரை கூட்டு சேர அப்படின்னு ஒரு செய்தி வருது தஃசீர்ல, அது வரலாற்று செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு இடத்தால போயிட்டு இருக்கிறாங்க. கிராமப்புற வாசிகள் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, யாரு சகோதரர்களில் மிகவும் சிறந்தவர், சகோதரர்களாக இருந்த உற இரத்த உறவுகள் இருந்த சகோதரர்கள் மிகவும் சிறந்தவர் யாரு? இப்போ ஒருத்தர் அவர் சொல்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். நுபுவத்தில் தன் சகோதரனை பங்கு சேர்த்து கொண்டாரு. நுபுவத்தில் அஷ்ரிகுஹு ஃபி அம்ரி, நுபுவத்தில் தன் சகோதரனை என்ன பங்கு சேர்த்துக்கிட்டாரு. சாதாரண கம்பெனியாக இருந்தாலும் சொக சகோதரர்களை போட்டுறக்கூடாதுப்பா, பெரிய சிக்கலில் போய் இது முடிஞ்சிடும், க்ளோஸ் பண்ணுற பார்ட்டிகள் தான் என்ன அதிகம். சொந்தக்காரரை வச்சிங்கன்னா பெரிய பாதிப்பை பண்ண, ஏன்னா அவன் அதை எதிர்கொள்ள ரெடி இல்லை. பாதிப்புன்னா என்ன தெரியுமா, அவன் அதை எதிர்கொள்ள ரெடி. ஏ மற்றவனால மட்டும் பாதிப்பு வராதா? வரும். இவனால பாதிப்பு அதிகம், பலமும் அதிகம். உறவினர்களை நீங்க வச்சிருந்தீங்கன்னா, உறவினர்கள் ஒரு ஆள் திருமணம் முடிச்சிட்டான்னு வைங்களேன், பாதிப்பும் அதிகம் தான், பலமும் அதிகம். பலமும் என்னது, பாதிப்புக்கேற்ப என்ன செய்யும், பலம் இருக்கும். பலமுக்கேற்ப என்ன செய்யும், பாதிப்பு இருக்கும். ஆனா இவன் என்ன அந்த வந்த பாதிப்பை மட்டும் தான் மனுஷன் என்ன செய்வான், யோசிப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே என்ன, ஹாரூன அஹி, என் சகோதரனை என்ன செய், எனக்கு கூட்டாக்கி விடு. அப்ப சகோதரர்கள்லயே மிக சிறந்தவராக யார் இருக்கிறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார் அப்படி என்று சொன்ன அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இப்ப இதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் இதே அம்சத்தை வந்து அதாவது ஒரு ஒரு இன்னொரு வார்த்தையில சொல்றாரு. இது Qur'anல வரக்கூடிய இன்னொரு இடத்துல நீங்க பார்க்கலாம். எப்படின்னு சொன்னால், எப்படி சொல்றாருன்னு சொன்னால், அதாவது யா அல்லாஹ் எனக்கு வந்து அதாவது என் நாக்கில் இருந்து என்ன முடிச்சை அவிழ்த்து விடு. எதற்காக வேண்டி என்று அவர் சொல்றாருன்னு சொன்னால், வலா யன்தலிகு லிசானி, என்ற நாக்கு எனது நாவு அதாவது அசைவதில்லை, அவர்களுக்கு ஏற்பதை விளங்கப்படுத்துவதற்காக அது என்ன செய்யறதில்லை, அது அசைவதில்லை. அதனால் அதை என்ன செஞ்சிரு, எனக்கு லேசாக்கி விடு அப்படின்றது. அப்ப ரப்பிஷ்ரா அலி சத்ரி அப்படின்றத இதோட சம்பந்தப்படுத்தி நீ யோசிச்சு பாருங்க. யார் ஒரு மனிதனுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு இயலாம போகுதோ, அடுத்தவருக்கு விளங்கப்படுத்த இயலாம போகுதோ, மக்கள் விளங்குற இடத்துக்கு கொண்டு வர இயலாம போகுதோ, அவருடைய உள்ளம் என்ன செய்யும், நெருக்கடிக்கு உள்ளாகும். அவருடைய உள்ளம் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக மாறும். அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என்ற வார்த்தையை விளங்கிக் கொள்வதற்காக என்ன நாவிலிருந்து அந்த முடிச்சை என்ன செய்து விடு, அவிழ்த்து விடு. மூசால இதனை அதாவது ஹாரூனை சேர்க்கிறதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாரு, ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானன், விளங்கப்படுத்துறதுக்கு இவர் என்னை விட என்ன மிகவும் பொருத்தமானவர், மிகவும் பொருத்தமானவர். எனவே தஅவா களத்துக்கு பெரிய பேச்சாற்றல் இருந்தால் மட்டும்தான் அவர் தாயா வரணும், மக்களுக்கு சொல்லணும்ன்றதல்ல. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஹூ அஃப்ஸஹு மின்னி லிசானன், அவர் என்னை விட மிக தெளிவாக பேசக்கூடிய சிறப்பான நபி யார்? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். பேச்சாற்றல ரெண்டு பேரும் வச்சீங்கன்னா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தான் என்ன முன்னுக்க உள்ளவர். ஆனா நபித்துவத்துல சிறப்பானவர் யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். அது ஹாரூன் மூசா அலைஹிஸ்ஸலாமே சொல்றான், ஹுவ அஃப்ஸஹு மின்னி லிசானன், என்னை விட தெளிவாக என்ன செய்வாரு அவர் பேசுவாரு. எனக்கு சில அறிஞர்கள் சொல்றாங்க, வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, எனது நாவிலிருந்து ஒரு முடிச்சை அவிழ்ப்பாயாக என்று தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரு கேட்டாரு. அப்படின்னா என்ன, முழுமையா பேச்சாற்றல் உள்ள ஹாரூனை போல என்ன ஆக்குன்னு என்ன செய்யல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கல. அவங்களுக்கு விளங்கப்படுத்துற அளவுக்கு எனக்கு வந்தா போதும், நான் பெரிய புலவராக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, மக்களை மயக்கி கவர்ச்சியாக்க வேண்டிய ஒரு புலவராக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை அப்படின்றாங்க. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அடுத்தவருக்கு சொல்றதுக்காக நமக்கு ஒரு பேச்சாற்றல் இருக்கணுமே தவிர நான் திறமையானவன்றதுக்காக ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. உமர் ரலியல்லாஹு ஒருவர் வாராரு, வந்த உடனே மூணு விஷயத்தை பத்தி கேட்கிறாரு. அதுல ஒன்று என்னன்னா, மக்கள் எனக்கு நான் சம்பவம் சொல்லக்கூடியவன், நிறைய சம்பவங்களை சொல்ல சொல்றாங்க, சொல்லவான்னு கேட்கிறாரு. உமர் அந்த உமர்லாம் சொல்றாங்க, வெறுக்கிறாங்க. உமர்லாம் விரும்பினா செய்யுங்க, செய்யாம இருந்தா நல்லது என்றாங்க. நான் உங்களோட கருத்தை கேட்க தான் வந்திருக்கிறேன், நீங்க சொல்லுங்கன்றாரு. நான் அதை வெறுக்கிறேன். நாங்க என்ன காரணம் வேண்டாம், நீங்க கதை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா மக்களை விட நீங்க சிறந்தவர் என்ன உங்களுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும், அவர்களை விட நான் உயர்ந்தவர் எண்ணம் உங்களுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும். நாளைக்கு அல்லாஹ் தாலா அவர்களை விட நீ மிக கேவலமானவன் என்ன செய்வா, மறுமை நாள்ல ஆக்கி விடுவான். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நான் பயப்படுறேன். ஏன்னா கதை சொல்றதுடைய மக்களை திருத்துற நோக்கம் இருந்தால் இன்னொன்று என்னைக்கு புதுசு புதுசா மக்களுக்கு கதைகளை சொல்லணும், அதன் மூலம் அவங்க ரசிக்கணும் எண்ணம் என்ன செய்யும் வரும் என்றான். எனவே பேச்சாற்றலின் பொழுது இந்த மைண்ட் மனநிலை மக்களுக்கு விளங்கப்படுத்தணும் என்கின்ற இந்த அடிப்படையான இந்த தேவை மட்டும்தான் என்ன செய்யணும் இருக்க வேண்டும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாருண்டா, அதாவது எனது அதாவது நான் எனது முடிச்சை அவிழ்த்து விடு அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக, செய்தியை புரிந்து கொள்வதற்காக என்று சொல்றதை பார்க்கிறோம். எனவே எதிர்கொள்வதற்கு அந்த உள்ளத்தை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், விரிவுபடுத்தக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். இதே நிலைமை ரசூலாங்களுக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்துறான். எப்படி ஏற்படுத்துறான்னா, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உமது உள்ளத்தை நாம் உமக்காக விரிவுபடுத்தவில்லையானதுக்கு சொல்லப்படுற தஃசீர்ல ஒன்றுதான், ரசூல்லாங்க நபித்துவம் அவருக்கு கிடைப்பதற்கு முன்னால அவருடைய இதயம் என்ன செஞ்சது, பிளக்கப்பட்டது. இதயத்திலிருந்து ஒரு துண்டு என்ன செஞ்சது, எடுக்கப்பட்டுச்சு. ஹாதா ஹத்து ஷைத்தானி மின்க், இது ஷைத்தான், ஷைத்தானுடைய பங்கு, உங்களில் உள்ள ஷைத்தானுடைய பங்குன்னு சொல்லப்பட்டுச்சு. பின்னர் அந்த இடம் என்ன செஞ்சது, தைக்கப்பட்டுச்சு. அதனுடைய அடையாளம் அதுல என்ன செஞ்சது, இருந்த இடத்தை பார்க்கிறோம். இப்ப தைத்தல், தச்சா சதையில அடையாளம் ஒன்றிருக்கும் என்றது இயல்பாக எந்த காலத்திலையும் புரிஞ்சு கொள்ளலாம், ஜாஹிலிய காலத்திலையும் புரிஞ்சு கொள்ளலாம். அந்த அடிப்படையில் அது இருக்கும். அடுத்தது இதுல உள்ளத்திலிருந்து ஒரு பகுதி எடுக்கப்பட்டனா இன்றைக்கு ஹார்ட்டை வந்து செல்லை வந்து பிரிச்சு உள்ளத்துல என்ன இருக்கு, அந்த ஹார்ட்ல என்ன இருக்குன்றெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, பார்த்துட்டாங்க. ஆனா விஞ்ஞானம் இன்றைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை, கண்டுபிடிக்காத ஒரு அம்சம் என்ன, மனிதனுடைய கேரக்டர், அஹ்லாக் வந்து எப்படி என்ன செய்கிறது, எங்கிருந்து எந்த செல்லிலிருந்து வருதுன்றது இன்னும் சொல்லலை. மூளைக்குரிய வேலை என்னன்னு சொல்லிட்டான், ஹார்ட்டுக்குரிய வேலை என்னன்னு என்ன செஞ்சிட்டா சொல்லிட்டா. ஆனா அஹ்லாக் எங்கிருந்து தோட்டம் பெறுதுன்னு சொல்லல. ஜீன் என்று சொல்ற ஜீன் தான் எந்த செல்லில் அந்த ஜீன் இருக்குது, அந்த ஜீன்ல வந்து எந்த இடத்துல அந்த கேரக்டர் இருக்குது இல்ல. அதை பிரிச்சு, அதாவது ஹியூமன் ஜீனோம் ப்ரொஜெக்ட் பெரிய ஒரு ஆய்வே செய்யறான். இருபது வருஷமாவோ பத்து பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்குது. அப்படி இருந்தும் கூட அதுல அங்க அஹ்லாக் என்ன, எங்கிருந்து மனிதனுக்கு அஹ்லாக் என்ன செய்கிறது ஏற்படுகிறது தெரியாது. அல்லாஹு ஆலம். நமது புரிதல், நான் என்ன நினைக்கிறேன் அப்படி புரிதல் என்றால், மனிதன் வந்து பெருக்கி பார்க்கக்கூடிய இடத்துல மைக்ரோஸ்கோப் என்ற ஒரு பகுதியில் எல்லை அடைஞ்சிட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் இன்னும் அப்பப்ப புதுசு புதுசா என்ன செய்யறான், கண்டுபிடிச்சு தான் இருக்கிறான். அதாவது வானவியலாக இருந்தாலும் தூர இலக்கில் பார்க்கறதுக்கான கருவிகளை இன்னும் கண்டுபிடிச்சுக்கிறது தான் இருக்கிறான். காட்டப்பட்ட அந்த பகுதி, இப்ப மனிதன் அட்டை பூச்சி வடிவில் கர்ப்ப பயில இருக்கிறேன்னு சொல்றோம், அது பார்க்கல, அது கண்ணுக்கு பார்க்கல, அது மைக்ரோஸ்கோப்பால தான் அதை என்ன செய்யலாம், பார்க்கலாம். இதே போன்ற ஒரு பகுதி ரசூலுல்லாஹோட உள்ளத்திலிருந்து என்ன செஞ்சிருக்கலாம், நீக்கப்பட்டிருக்கலாம். அது இன்று வரைக்கும் என்ன ஒரு கண்டுபிடிக்கப்படாத ஒரு இடத்துல விஞ்ஞானம் என்ன செய்யலாம், இருக்கலாம். நீக்கப்பட்ட அந்த பகுதி என்றது, அதை ஒரு சின்ன ஒரு பகுதி நீக்கப்பட்டதா சைத்தானுடைய பங்கு அப்படின்னா அது கேரக்டர் தானே. சைத்தானுடைய பங்குனா என்ன, அது கேரக்டர். அந்த பகுதி ரசூலுல்லாஹ்வுக்கு பாதிப்படையாத முறையில் என்ன செஞ்சுக்குது, அது நீக்கப்பட்டிருக்கு. இன்று வரைக்கும் அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கான உபகரணங்கள் இல்லாத ஒரு நிலையில நம்ம என்ன செய்யலாம், இருக்கலாம் இடத்தை புரிஞ்சுக்கணும். எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றவர்களோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக இது நடக்குது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போவதற்கு முன்னாலும் இதே மாதிரியான ஒரு என்ன ஒரு இது என்னது சத்திர சிகிச்சை என்று சொல்லுவோமே, அந்த மாதிரி ஹார்ட்டை வந்து பிளந்து ஒரு ஏற்பாடு செய்யப்படுது. காரணம் என்ன, ரசூல் எங்க பயண பயணிக்க போறாங்க, மேலுக்கு பயணிக்க போறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த உள்ளம் என்ன செஞ்சது, தயார்படுத்தப்பட்ட ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் உள்ளம் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தல் என்கின்ற பகுதியில இது வருகிறது. இந்த ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி என்ற துஆவை பொறுத்த வரைக்கும் மூணையும் சொல்லும், எதிர்கொள்வதையும் சொல்லும், ஏற்றுக்கொள்வதையும் சொல்லும், பண்பாட்டுடைய விஷயங்களை அதாவது பக்குவப்படுத்துறதையும் சொல்லும். ஆனா எதுக்கு வந்திருக்குது அது என்று சொன்னா எதிர்கொள்வதற்கு தான். அந்த துஆ எதுக்காக சொல்லப்பட்டுச்சுன்னா எதிர்கொள்ளக்கூடிய இடம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் இந்த வாழ்க்கையுடைய பிரச்சனைகளாக்கலாம், எதா இருக்கலாம், நம்ம எதிர்கொள்வதற்குரிய அந்த உள்ளத்தை எனக்கு என்ன செய், விசாலப்படுத்து என்று அவர் பிரார்த்திச்ச அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அடிக்கடி கேட்ட துஆக்கள்ல ஒன்றுதான் ஹைபரின் பொழுது அல்லாஹுமின் அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸன் என்றது.